உழவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா JOHNDEERE 5310 tractor விற்பனைக்கு வந்திருக்கு. அதே போல் ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். JOHNDEERE 5310 model பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. அவர் ரன்னிங் அவர் வந்து 3000 அவர் ஓடி இருக்குது. பவர் ஸ்டீரிங் ஆப்ஷன் இருக்குது. ஆயில் பிரேக் வருதுங்க. டபுள் கிளச் வண்டிங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா 7,60,000 சொல்லியிருக்காங்க. நேரில் போனால் கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலத்தில் வண்டி நிற்கிதுங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நேரில் போய் தரவா செக் பண்ணி வாங்கிக்கிறோங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் பார்த்திங்கன்னா 2022 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னும் பண்ணலை. தேவைப்படுறவங்க அவங்களுடைய பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. ரன்னிங் அவர் பார்த்திங்கன்னா 400 அவர் ஓடி இருக்குதுங்க. வண்டியோட ஓனரு 6 லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து திருநெல்வேலியில் வண்டி நிற்கிதுங்க. தேவைப்படுறவங்க தரவாக செக் பண்ணி வாங்கிக்கிறோங்க. மேலும் இதுபோல் விவசாய கருவிகள் வாங்க விற்க உழவன் வழிகாட்டி சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.